திருவாசகம், சிவபுராணம், முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று சொல்லி அந்த தொடர். அதற்கு என்ன சொல்கிறார்னா, சிந்தை மகிழ மகிழ சிவபுராணம் தன்னை, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓத உரைப்பன் யான். முந்தை வினை என்றால் என்ன என்றால், பல்வேறு பிறவிகளிலே நாம் ஈட்டிய வினை, நல்வினை தீவினைகளை செய்து நல்வினை தீவினைகளாக அங்கே குவிந்து கிடக்கக்கூடிய மூட்டையாக இருக்கக்கூடிய சங்கீத வினை என்று சொல்வார்கள். அந்த வினையிலிருந்து ஒரு பகுதியை நமக்கு இங்கே ஆயுளை நிர்ணயித்து இறைவன் இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்றி நுகர்வதற்காக, பக்குவப்படுத்துவதற்காக அனுப்பியிருக்கிறார். இதை பிராரப்த வினை. இப்பொழுது செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய வினை ஆகாமிய வினை என்று சொல்வார்கள். முந்தைய வினை என்றால் சங்கீத வினை முற்றிலுமாக அற்றுப்படும். சங்கீத வினையே அற்று போயிட்டால் அப்புறம் இந்த பிராரப்த வினை, ஆகாம வினையெல்லாம் பெரும் செயல்களை எல்லாம் கொடுக்காது என்பது ஒரு ஞானமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த புராணங்களை ஓதுதல் அப்படிப்பட்ட சிறப்பு, அப்படிப்பட்ட பயனை கொடுக்கும். ஞானசம்பந்த பெருமான் முதல் திருப்பதிகத்திலேயே ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞானசம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே என்று சொல்லி அங்கே பாடியிருக்கிறார். அந்த திருப்பதிகத்தில் பார்த்தீங்கன்னா சுடலை பொடி பூசுதல், மதி சூடுதல், விடையேறுதல், ஆமை ஓடு நாகம் ஏன கொம்பு அணிதல், பலிதேறுதல், முப்புறம் எரித்தல், அர்த்தநாரீஸ்வரர் கோலம், தோணிபுரம் மிதத்தல், பாடல் ஆடல், கங்கை தீயகல் ஏந்துவது, இராவணனை அடர்த்தது, அடிமுடி தேடுது எல்லாமே இருக்கிறது. அன்பர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே தொல்வினை தீர்ந்து போய்விடும் சிவபுராணத்தை படித்தால். ஓம் நமச்சிவாய ஓதினால்.